அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். கடன் அடைவதற்கு நிறைய பதிவுகள் போட்டிருந்தாலும் நம்முடைய சகோதரிகள் கடன் அடைவதற்கு ஏதாவது சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அந்த அளவுக்கு கடனால் அவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளார்கள் என்பதுதான் இதிலிருந்து நமக்கு தெல்ல தெளிவாக தெரியுது. நம்முடைய Advaita 786 தோல் வியாதிகள் போவதற்கு, எதிரிகள் தொல்லை நீங்குவதற்கு, மூட்டு வலி நீங்குவதற்கு ஒரே ஒரு பரிகாரத்தை முருகர் கோவிலில் செவ்வாய்க்கிழமை அன்று செய்ய வேண்டும்னு சொல்லியிருக்கிறேன். தேவைப்படுபவர்கள் அந்த சேனலில் போய் பார்த்து செய்யுங்க. இந்த மாதிரி கடன் அப்படின்னு சொல்லும்போது அது ஒரு தீரா பிரச்சனையாக இருக்குது. அப்படி இருக்கின்ற சமயத்தில் இந்த ஒரு வழிபாடு கைமேல் பலனை தரும். நரசிம்ம ருண விமோச்சன ஸ்தோத்திரம் பலமுறை சொல்லியிருந்தாலும் மறுபடியும் உங்களுக்கு சொல்லும்போது நீங்கள் மறுபடியும் செய்வீங்க அப்படின்றதுக்காகத்தான். அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே சக்தி படைத்தது, கைமேல் பலனை தரக்கூடியது. தினம்தோறும் மாலை நேரத்தில் பானகத்தை கரைத்து வைத்து இதை 48 நாட்கள் பாராயணம் செய்ய வேண்டும். அருகில் நரசிம்மர் சன்னிதானம் இருந்தால் 48 நாட்களும் நரசிம்மரை சென்று தரிசனம் செய்வது சிறந்தது. முடியாதவர்கள் அந்த 48 நாட்களில் வருகின்ற சுவாதி நட்சத்திரம் அன்றாவது சென்று தரிசனம் செய்வது சிறந்தது. அது மட்டும் இல்லாமல் வெள்ளிக்கிழமைகளிலேயும் சென்று தரிசனம் செய்வது சிறந்தது. இந்த 48 நாட்களில் வருகின்ற வெள்ளிக்கிழமைகள் மற்றும் சுவாதி நட்சத்திரம் தினம்தோறும் அருகில் இருந்தால் 48 நாட்கள் ஒரு தீட்சையாக எடுத்துக்கொண்டு செய்யுங்கள். நிச்சயமாக கடன்கள் அடையும். மாலை நேரத்தில் தான் இந்த ஒரு ஸ்லோகத்தை நாம் பாராயணம் செய்ய வேண்டும். தினம்தோறும் பானகத்தை கரைத்து வைக்க வேண்டும். கொஞ்சம் வெல்லம் போட்டு தண்ணீர் விட்டு கரைந்த பிறகு அதில் பொடி செஞ்சு வச்சுக்கோங்க. அதாவது ஏலக்காய் மற்றும் கிராம்பு இதை நீங்கள் பொடி செய்து வச்சுக்கோங்க. சிலர் மிளகு கூட போடுவாங்க. ஒரு 2 மிளகு போட்டு பொடி செய்து வச்சுட்டிங்க அப்படின்னா இந்த அதாவது தண்ணீர் மற்றும் வெள்ளை கரைசலை ஒரு சிட்டிகை இதை போட்டுட்டு பெருமாளுக்கு, அதாவது நரசிம்மருக்கு நைவேத்தியம் வச்சுட்டு நாம் பிரசாதமாக எடுத்துக்கொள்ளலாம். சிலர் நைவேத்தியம் வைத்த உடனே அதை அப்படியே விட்டுடுவாங்க. அந்த மாதிரி விடக்கூடாது. நைவேத்தியம் வைத்த உடனே கற்பூர ஹாரத்தி காண்பித்த பிறகு அந்த கற்பூரம் மலை ஏறிய பிறகு அந்த நைவேத்தியத்தில் தெய்வத்தின் சக்தி இருக்கும். நாம் பிரசாதமாக எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஒரு ஸ்லோகத்தை பார்க்கலாம். இது ருண விமோச்சன நரசிம்ம ஸ்தோத்திரம். ருண ஹர நிவர்த்தி ஸ்ரீ ருண விமோச்சன நரசிம்ம ஸ்தோத்திரம் அப்படின்னு போட்டிருக்கு பாருங்க. ரொம்பவே சக்தி வாய்ந்தது. தேவதா காரிய சித்தியர்த்தம் சபாஸ்தர்ப சமுத்பவம் ஸ்ரீ நரசிம்மம் மகாவீரம் நமாமி ருணமுக்தயே. லக்ஷ்மியா விங்கித வமாகிதம் பக்தானாம் வரதாயகம் ஸ்ரீ நரசிம்மம் மகாவீரம் நமாமி ருணமுக்தயே. ஆந்திரமாலாதரம் சங்க சக்ராப்த ஜாயுததாரிணம் ஸ்ரீ நரசிம்மம் மகாவீரம் நமாமி ருணமுக்தயே. ஸ்மரணாத் சர்வ பாபாக்னம் கதருஜ விஷநாசனம் ஸ்ரீ நரசிம்மம் மகாவீரம் நமாமி ருணமுக்தயே. சிம்ஹநாதேன மகாவீரம் நிக்தந்தி பயநாசனம் ஸ்ரீ நரசிம்மம் மகாவீரம் நமாமி ருணமுக்தயே. பிரஹ்லாத வரதம் ஸ்ரீ சம் தயேஸ்வர விதாரணம் ஸ்ரீ நரசிம்மம் மகாவீரம் நமாமி ருணமுக்தயே. क्रूरग्रहैः பீடிதானாம் பக்தானாம் அபயப்பிரதம் ஸ்ரீ நரசிம்மம் மகாவீரம் நமாமி ருணமுக்தயே. வேத வேதாந்த யஜ்ஞேஷாம் பிரம்மா ருத்ராதிவந்திதம் ஸ்ரீ நரசிம்மம் மகாவீரம் நமாமி ருணமுக்தயே. யா இதம் பட்டதே நித்யம் சம் ருணமோன சம்ஹிதம் அன்ருதி ஜெயதே சத்ய தனம் சீக்கிரம் அவாப்னுயாத். சீக்கிரம் தனம் வந்தால் தான் கடன் வந்து அடையும். அதனால தான் இங்கே போட்டிருக்கிறாங்க சீக்கிரம் தனம் வரும் அப்படின்றதும் வரணும் அப்படின்றதும் நாம் நரசிம்மரை வேண்டுற மாதிரி இந்த நரசிம்ம ருண விமோச்சன ஸ்லோகம் சொல்லப்பட்டுள்ளது. படிக்க தெரிந்தவர்கள் படிக்கலாம், படிக்க தெரியாதவர்கள் கேட்கலாம். தியான நிலையில் இருந்து ஒவ்வொரு வார்த்தையும் நாம் வந்து காதுக்குள்ள உள்வாங்கி நரசிம்மரை நினைத்து தியானம் செய்யும் போது நிச்சயமாக கடன்கள் என்பது அடையும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகாபெரியவா சரணம்.